Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
அன்றியும் என் மகனே, கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவரால் கடிந்து கொள்ளப்படும் போது சோர்ந்து போகாதே. கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்துக் கொள்ளுகிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லி இருக்கிற புத்திமதியை மறந்தீர்கள். இந்த கடைசியா காணப்படுகிற அந்த பகுதி ரொம்ப முக்கியம். இந்த வேத வசனத்தை வியாக்கியானம் பண்ணுவதற்கே இது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. அது என்னவென்றால், பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லி இருக்கிற புத்திமதியை மறந்தீர்கள். அதை அப்படியே வச்சுக்க மனசுல. கொள்ளிவாய் சர்ப்பத்தை ஆண்டவர் அனுப்புனார்னு எழுதி இருக்குது. ஆனா ஆண்டவர் தான் அனுப்பிச்சாரா? நல்லா ஞாபகம் வச்சுக்க. ஆண்டவர் எங்க இருக்கிறார்? பரலோகத்துல இருக்கிறார். நீங்க நினைக்கிறீங்களா ஆண்டவர் பாம்பாட்டி மாதிரி கூட கூடயா கொள்ளிவாய் சர்ப்பத்தை அங்க வச்சுக்கிட்டு இப்படியே பாக்குறார் பூலோகத்துல, எந்த பய ஒழுங்கா இல்லாம இருக்கிறான் இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில. நல்ல ஒரு 4 பாக்ஸ் எடுத்து அனுப்பியாங்க, நல்லா கடிக்கிற பாப்பா பார்த்து அனுப்பு அப்படிங்கிறாரா? கிடையாது அருமையானவர்களே. பரலோகம்னா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? கொள்ளிவாய் சர்ப்பத்தை பொட்டியில போட்டு ஆண்டவர் வச்சிட்டு இருக்காரா யாரை கடிக்க விடலான்னு? கிடையாது. ஆகவே கொள்ளிவாய் சர்ப்பத்தை கர்த்தர் அனுப்பல, அது அங்கேயே கடந்தது. அங்க இவன் என்ன பண்ணா, அந்த வேலியிலிருந்து வெளியே வந்தான், ஆகையால கடிச்சது. எந்த வேலியிலிருந்து? தேவனுடைய பாதுகாப்பு என்னும் வேலியிலிருந்து எப்படி வெளியே வந்தார்கள்? தன்னுடைய முரட்டாட்டத்தின் நிமித்தம், அவிசுவாசத்தின் நிமித்தம், முறுமுறுக்கிறது நிமித்தம் கர்த்தருடைய அந்த பாதுகாப்பின் வேலியை விட்டு, கர்த்தரை பற்றி இழிவா பேசி கர்த்தருடைய பாதுகாப்பை உதறி தள்ளிவிட்டு, கர்த்தரே அவர்களுக்கு வேலியா இருந்து மதிலா இருந்து பாதுகாத்து வந்தார். எல்லாத்தையும் உதறி தள்ளிவிட்டு நான் இப்படிதான் போவேன்னு சொல்லி வெளியே வந்தான். அங்க அந்த பாம்புகள் கடிக்க ஆரம்பிச்சு. கர்த்தர் அங்க அனுப்பல. கர்த்தர் நமக்கு தீமை செய்கிறது இல்ல, கர்த்தர் நமக்கு வியாதியை கொடுக்கறது இல்ல, கர்த்தர் நமக்கு துன்பத்தை கொடுக்கறது இல்ல, உபத்திரவத்தை கொடுக்கறது இல்ல. அநேக நேரத்துல இவையெல்லாம் நமக்கு இருக்கிறது ஏன் என்று சொன்னால், நாம் தேவனுடைய அந்த பாதுகாப்பின் வேலியை தாண்டி வெளியே வந்துடுறோம். நம்முடைய அவிசுவாசத்தின் நிமித்தம், முரட்டாட்டத்தின் நிமித்தம் இப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நேரிடுகிறது. இது கர்த்தர் உண்டாக்கின காரியம் இல்லை. கர்த்தர் நம்மை காக்க விரும்புகிறார், நமக்கு நன்மை செய்ய விரும்புகிறார், நமக்கு பாதுகாப்பு இருக்க விரும்புகிறார். அதுதான் வேத வசனத்தின் சத்தியம்.